Anandhi Talks 100% non stop entertainment.
என்னை ரொம்ப அவமரியாதை பண்றாங்க. விஜய் படங்களை நிராகரிக்க ஜோதிகா கூறிய அதிர்ச்சி காரணம். என்னை ரொம்ப அவமரியாதை பண்றாங்க. விஜய் படங்களை நிராகரிக்க ஜோதிகா கூறிய அதிர்ச்சி காரணம். திருமணத்திற்கு பிறகு கம்பேக் கொடுத்த கதாநாயகர்ல பெரிய வெற்றியை பெற்றவர் நடிகை ஜோதிகா தான். இதுக்கு முக்கிய காரணம், பொதுவாக கம்பேக் கொடுக்கும் ஹீரோயின்கள் பட வாய்ப்புகளுக்காக கொடுத்த கேரக்டர்ல நடிச்சிட்டு போகலாம்னு முடிவு எடுத்துடுவாங்க. ஆனா ஜோதிகா நான் இப்படிதான் இந்த மாதிரி கேரக்டர்ல தான் நடிப்பேன்னு உறுதியா நின்னதால இப்போது ஜொலித்துட்டு இருக்காங்க. ஜோதிகா 8 வருட இடைவெளிக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் 36 வயதினிலே என்னும் படத்தின் மூலம் மீண்டும் என்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இதுவரைக்கும் முன்னணி ஹீரோக்களுக்கு ஒப்புக்கு சப்பானான கதாநாயகியாக நடிக்கவே இல்லை. அவங்க நினைச்சிருந்தா சூர்யா படங்கள்ல கூட தலை காட்டி விட்டு போயிருக்கலாம். ஆனால் தன்னுடைய தனித்துவத்தை இழக்காமல் இருந்ததால் தான் இன்று மலையாள சினிமாவில் மம்முட்டிக்கு ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் மம்முட்டி மற்றும் ஜோதிகா இணைஞ்சு நடிச்ச காதல் தி கோர் எனும் படம் ரிலீஸ் ஆகி வெற்றி நடை போட்டுட்டு வருது. அதுக்கப்புறம் ஜோதிகா ஒரு பேட்டியில தன்னுடைய சினிமா அனுபவங்களை பகிர்ந்திருந்தாங்க. அதுல ஜோதிகா 2 சீனுக்கு வரும் கேரக்டர் என்றாலும் எனக்கு முக்கியத்துவம் இருந்தால்தான் அந்த படங்களில் நடிப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. 25 வருடங்களாக நான் சினிமாவில் இருக்கேன், நிறைய நல்ல கேரக்டர்ல பண்ணியிருக்கேன். ஆனா என்னிடம் சில இயக்குநர்கள் இந்த படத்தில் 2-3 காட்சிகளுக்கு மட்டும் வந்து நடிச்சு கொடுங்கன்னு கேட்கறாங்க. ஹீரோயின் பக்கத்தில் சும்மா வந்து நிற்க எனக்கு பிடிக்கவில்லை. இயக்குநர்கள் இப்படி வந்து என்னிடம் கேட்பது என்னை அவமரியாதை பண்ணுவது போல இருக்கு. நல்ல கேரக்டர்களை தேர்ந்தெடுத்து நடித்து கொண்டிருக்கும் என்னிடம் எப்படி இது போன்ற ஒரு கதையை எடுத்துட்டு இயக்குநர்கள் வராங்கன்னு ஆதங்கப்பட்டு இருக்காங்க. ஜோதிகா சொன்ன இந்த விஷயம் நடிகர் விஜய்க்கு பதிலடி கொடுத்தது போல இருக்கு. ஏன்னா விஜயின் மெர்சல் மற்றும் தளபதி 68 படத்துக்காக ஜோதிகாவை அணுகினார்கள். மெர்சல் படத்துல முதலில் நித்யா மேனன் கேரக்டருக்கு ஜோதிகா நடிக்க இருந்ததா சொல்லப்படுச்சு. படப்பிடிப்பு தளத்திற்கு வந்த பிறகு ஜோதிகா சொல்லாமல் கொள்ளாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டை விட்டு கிளம்பியதாக கூட செய்திகள் வெளியாச்சு. அதை தொடர்ந்து தளபதி 68 படத்துல ஜோதிகா நடிக்க இருக்காங்கன்னு உறுதியான பின்பு அவர் நடிக்கவில்லை என்று செய்திகள் வெளியாச்சு.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது ஆனந்தி டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.